வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கோர்ட்ல எல்லா விஷயமும் முடிஞ்சிருச்சு. இப்ப வீட்டுக்கு வராங்க. அந்த சமயத்துல தாங்க அவங்க எதிர்பார்க்காத விதமா ஒரு பக்கம் பைரவி ரொம்ப ஓவரா சீன் போட்டாங்க, ஆட்டிடியூட் காட்டுறாங்க. என்ன இலக்கியா ஏதோ ஜெயிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டேன், சவாலுக்கே சவாலா, எங்கிட்ட எல்லாம் சவால் விடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். என்ன இலக்கியா ஏதோ பேசணும் உன் பாட்டுக்கு அப்படின்னு ஆவனா ஏனா ஏவனான்னு சொல்லிட்டு என்ன ஒண்ணுமே பண்ண முடியாம முழிச்சிட்டு இருக்கேன். இதுக்குதான் சொல்றது எட்டம் பொருள் தெரிஞ்சு விளையாடணும்னு சொல்லிட்டு. எங்கிட்ட விளையாடுறதுக்கு முன்னாடி செல்வாக்கு எங்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து விளையாடினா வச்சுக்க செஞ்சு தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. சும்மா விடுவாங்களா, சும்மா விடுவாங்களா? கிடைச்சா கேப்பு போதும், குத்தே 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 கும்மா குத்தே அப்படின்னு சொல்லிட்டு குத்தி விட்டுருவாங்க சிறப்பா. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு ராத்திரி 2 மணி, இரவு 2 மணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பாக்கணுமே தண்ணி குடிக்கலாம் போறாங்க. அந்த சமயத்துல நம்ம இலக்கியாவுக்கும் திடீர்னு முழிப்பு வந்து வெளியே போறாங்க. அவளை பார்த்ததும் பேச்சாடி பேசின பேச்சு பேச்சா பேசின, இப்போ உனக்கு வைக்கிற எரிய ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கையில இந்த டவுலை அப்படியே சும்மா அந்த வேற பைரவிக்கிறாங்க அவ தலையில போட்டு அப்படியே குத்து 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 குத்துன்னு அப்படியே ஜுட்டு மேல குத்தி ஆட்ட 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 ஆட்டோன்னு ஆட்டி விட்டு அங்க வந்து கிளம்பிடுறாங்க. உடனே பாக்கணுமே, ஏன் யாராது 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 கௌதம் என்னை காப்பாத்து, கௌதம் என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஆனா கௌதம் ஒரு பக்கம் அம்மா பாசம் இருக்கிறதுனால ஓடி வந்துடுறாரு. வழக்கமா கார்த்தி கார்த்தின்னு கத்த வேண்டியது தானே, கார்த்தி தானே இப்ப உங்களுக்கு செல்ல எல்லாமே, அதை விட்டு கௌதம் காப்பாத்து கௌதம் காப்பாத்துன்னு கத்தின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏய் என் பிள்ளைக்கு எனக்கு 1000 இருக்குடி, நீ யாரு அதை கேட்கறதுக்கு, என்ன தகுதி இருக்கு உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சரிப்பா நான் எதுவும் பேசல, மௌனமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாயிடுறாங்க. உடனே பார்க்கணுமே பைரவி இருந்துன்னு, என்ன யாரோ அடிச்சாங்க கௌதம், இந்த வீட்டுல யாரோ இருக்காங்க, எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஒரு பக்கம் ரூமை சாத்திக்கிறாங்க போயிட்டு. என்ன இலக்கியா என்ன இது சொல்லு பார்க்கலாம், அவங்க வயசுல பேர் அவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான் கௌதம், நம்மளை எப்படி அலைய வைக்கிறாங்க ஒரு பக்கம், நம்மளை தேவையில்லாம கஷ்டத்து மேல கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களெல்லாம் இந்த மாதிரி நம்ம அடிச்சாதான் திருந்துவாங்க, அடிக்காம விட்டு விட்டு தான் இந்த அளவுக்கு நம்ம மேல அவங்க வெறுப்பை காட்டின்னு நாம ஏதோ நாம தான் தப்பு செஞ்ச மாதிரி நாம மூஞ்ச தூக்கின்னு போறதாக்குது. இவங்களெல்லாம் இந்த மாதிரி தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்கணும், சரி இலக்கியா நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும், சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இதோட இத்துடன் இந்த செய்திகள் முடிவுக்கு வருகிறது அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவ்வளோ விஷயம் நடந்து போச்சு, இதுக்கப்புறமும் என்னதான் நடக்க போகுது, இதுக்கப்புறம் பிரச்சனை தான் வளர போகுது, பிரச்சனை மேல பிரச்சனை வளர்ந்துகிட்டு போயிட்டே இருக்க போது அதை ஒரு பக்கம் நம்மளால சமாளிக்க முடியாம ஐயோ முடியல அம்மா முடியலன்னு சொல்லிட்டு மூச்சு திணற போகுது ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறீங்க. நீங்க நடக்கிறது எது, நீங்க நினைக்கிறது எதுவும் நடக்காது ராசா, அதுக்கு எல்லாம் ஆப்போசிட்ல தான் நடக்கும் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அடுத்து என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து பிசினஸ் ரீதியா அந்த எஸ்எஸ்கேவை அடிச்சு ஓட விடணும். எஸ்எஸ்கே எப்படியோ ஒரு வழியா ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. ஆனா அவனை சும்மா விடக்கூடாது, அவனுக்கு சரியான பாடத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காப்புல. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம உன்னிப்பா ஒரு பக்கம் கவனிக்கணுங்க. கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் சரி அவங்க ஒரு பக்கம் ஜெயிச்சுக்கிட்டு போய் வாடா என் பொறுத்தாட்டு ராசா அப்படின்னு சொல்லிட்டு போயினே வந்துருவாங்க. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாம பார்த்து பக்குவமா ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணி ஆகணும். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறோம், ஏது எது பண்ண போறோம் அப்படின்ற சுவாரஸ்யம் நிறைந்த தொடராக தான் நம்ம இலக்கியா சீரியலை இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயின்னு ஒரு பக்கம் கார்த்திகிட்ட பேசணும். கார்த்தி இதுக்கு மேல பொறுத்தார் ஆகாது, போயிட்டு ஃபர்ஸ்ட் அந்த இலக்கியாவும் கதவும் வீட்டை பிடிச்சி வீட்டுல இருந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும். அவங்க என்ன திமிரு இருந்தா என்ன ஆங்காரம் இருந்தா பாத்தியா கோர்ட்ல நம்மளுக்கு எதிராக எப்படியெல்லாம் சாட்சி எட்டாரான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அடிக்க வேண்டிய இடத்துல அடிச்சு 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 உட்கார வச்சுனே இருக்கணும். அப்பதான் அவங்க திரும்ப நம்ம கிட்ட வந்து போட்டி போட மாட்டாங்க. நீங்க சொல்றதும் உண்மைதாமா, நீங்க சொல்றதும் உண்மைதான், நானும் பார்த்தேன் அப்பாவை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு உதவி செய்யறீங்கன்ற ஒரே காரணத்தினால உங்களை அடி மேல அடி அடிச்சு இந்த சொத்தை வாங்கலாம் பண்ண பாக்குறாங்க. அவங்கள சும்மா விட மாட்டேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவங்கள அடிக்க வேண்டிய நேரத்துல அடிச்சு புளிய வேண்டிய நேரத்துல புழிஞ்சு அவங்கள ஒண்ணு இல்லாம பண்றது என்னோட வேலை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாரு. நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இருக்காவா? வாழ்க்கையில நாம நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பண்ற எல்லா விஷயம் கண்டிப்பா நடக்கும். நடக்காதுன்னு சொல்லிட்டு நினைச்சு பண்ற விஷயம் எதுவுமே நடக்காதுங்க. அப்படிதான் இப்போதைக்கு வாழ்க்கை சூழ்நிலை போயிட்டு இருக்கு. அது போல நடக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கையை வச்சு வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறதுக்கு பழகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு முன்னேறும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு கீழே தான் வரும் அப்படின்ற விஷயத்தை நாம ஒரு பக்கம் ஆணித்தனமா சொல்லியே ஆகணுங்க. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் அப்படின்ற சுவாரஸ்யம் நிறைந்த தொடராதான் நம்ம சீரியலை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம அதாவது பைரவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கூட்டணி வைக்கிறாங்க. யார் கூட அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யார் இந்நேரம் அப்படியே சும்மா கெஸ் பண்ணிட்டு போறீங்களே, சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாட்சாயணிக்கு போன் பண்ணி உண்மை எல்லாத்தையும் சொல்லிருக்காங்க. தாட்சாயணி வந்து ஐயோயோ இப்படி நடந்துச்சா, இந்த மாதிரி நடந்துச்சா, அப்படி நடந்துச்சா, அந்த மாதிரி நடந்துச்சா, இதெல்லாம் எப்படி நடந்துச்சா சாமி, இதை கேட்கும் போதே என் கண்ணில் ரத்த கண்ணீரே வருதே ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. வேதனைப்படாதீங்க, வாழ்க்கையில கஷ்டம், துக்கம், துயரம், துன்பம் எல்லாரும் நம்மளை வந்து சேர்ந்து அடிக்கும். அப்ப கூட நம்ம வேதனைப்படக்கூடாது. எல்லாத்தையும் நாம சகிச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில ஜெயிப்போம் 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 அப்படின்ற நம்பிக்கையோட நம்ம ஓடுனா கண்டிப்பா நமக்கு வெற்றி நிச்சயம். அதனால முடிஞ்ச வரைக்கும் முயற்சியை கைவிடாம நம்மளோட முயற்சியை நாம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தா நமக்கு கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.